சிம்ம ராசிக்கார நண்பர்களே, சிம்ம ராசி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கர்ஜிக்கும் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு முக்கியமான பண்புணர்கள் அப்படின்னு மூணு இருக்குது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க சிம்ம ராசினா கோவக்காரன் சார், சிம்ம ராசினா மிகப்பெரிய இது சார், சிம்ம ராசியில் பிறந்தாங்க அப்படின்னா அடுத்த குழந்தைகள்லாம் ரொம்ப இது சார் அப்படி இப்படிம்பாங்க. சிம்ம ராசிங்கிற ஒரு அற்புதமான ராசி. நிறையா பேருக்கு தெரியுதுல. கோவம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது, அது கோவங்கிறது குணாதிசயத்தில் ஒரு பண்பு நலன்களில் வராது. கோவம் எந்த அளவுக்கு கோவம் இருக்குதோ அந்த அளவுக்கு நிதானமான ஆள். கோவத்தை விட பாசத்தில் அதிகபட்சம் ஒரு நூறு மடங்கு இருக்கக்கூடிய ஆள். இந்த சிம்மராசிக்காரர்களோட நண்பராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உண்மையாலுமே தான் சார் கோவம் போடாத சார், ஆனால் தங்கம் சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வெற்றி நடை போடக்கூடியவங்க. நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காரன் உள்ளே வந்தால் கர்ஜிக்கிற மாதிரி வருவான். அப்படியே உள்ளே வந்தான் அப்படின்னா அந்த ஆளை பார்த்தாவே ஒரு கெத்தாக தெரியும். ஒரு சவுண்ட் விட்டான் அப்படின்னா அந்த ஏரியாவே அடங்கும். அந்த மாதிரி ஒரு ஆள். அந்த ஆளுக்கு மரியாதை இல்லை எது இல்லை அதெல்லாம் வேறு. அந்த ஆள் நின்னானா ஊரில் சுற்றி ஒரு நாலு பேராவது பயப்படுவான் இல்லையா? அந்த நாலு பேராவது அவனை பார்த்து ஒரு வித்தியாசமாக நினைப்பான். ஓ இவன் யாரா அவன் வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி நினைப்பான். சிலர் நினைப்பாங்க சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்க தெரியும். இது உங்களோட சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாட்களாக அமையப்போகுது. டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. நிறைய பேர் எங்கே ஃபோன் நம்பர் எங்கே ஃபோன் நம்பர் கேட்குறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, கல்யாணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா பிரபல ஜோதிடர் நம்பர், நிறைய அரசியல் பிரமுகர்களும் அது மட்டும் இல்லாமல் நடிகர் நடிகர்களும் அவர்கிட்ட வந்து எல்லா விஷயமான விஷயங்களுமே சொல்லி அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சால்வ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நாளாக ஆக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒருத்தர் கூட சமீபத்தில் வெளியான ஒரு திரைப்படத்தில் இருக்கக்கூடியவர் கூட இவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு போய் அதுக்கான ஸ்டெப் எடுக்க ஆரம்பித்தார். இவருடைய வழிகாட்டுதலின் பேரில் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த நம்பர் கால் பண்ணி பேசி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. இது ஒன்றும் விளையாட்டாக நான் ஒன்றும் சும்மா ப்ரொமோஷனுக்காக சொல்லலை. நீங்கள் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கே தெரியும், உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், இரநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான் அவர். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்கள் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாங்க. சரி சார், இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், சிம்மராசிக்காரர்களினுடைய ஒரு ஜோதிட வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம், ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம், சமுதாய வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த சமுதாய வாழ்க்கை அப்படிங்கும்போது இவங்க வந்து பிறரால் மதிக்கப்படுபவர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு பத்து வருடமாகவே ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். அதுக்கு முன்னால ரொம்ப நீங்கள் பட்டிருப்பீங்க. இல்லை சார் அப்படிங்கிறீங்களா, வரக்கூடிய நாட்களில் இனி உங்களுக்கு மகிழ்ச்சி வர ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு ரெண்டு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. மகம், அடுத்து பூரம், இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரமும் வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அதில் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு தற்போதைய நிலைமையில் ஒரு ஒன்பது ஆண்டு காலமாகவே சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு சில நட்சத்திரங்கள், மகா நட்சத்திரங்கள்லாம் இன்னி வரக்கூடிய இனிமேல் வரக்கூடிய இருபது வருடங்கள் அருமையாக இருக்கும். ஸோ இது மாதிரி நட்சத்திரத்தின்பால் நீங்கள் வந்து வேறுபடுவீங்க. அதனால தான் தனிப்பனியாக ஜோதிடத்தை பார்த்துக்க சொன்னேன், என்னையிலேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், எப்படி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? லக்ஸூரியான லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஸூரியான லைஃப் ஒரு பக்கம், கலைத்துறையில் சிறந்து கொள்வதற்கு ஒரு பக்கம். நீங்கள் ஏதோ ஒரு வகையில் இப்போ வந்து இன்ஸ்டாவிலையோ ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருப்பீங்க. ஆமாம் சார், இப்போ தான் லைட்டாக வெளியே தெரிய ஆரம்பிக்குது அப்படிங்கிறவங்களாம் இப்போ வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்குது சிம்ம ராசியில் அப்படின்னு சொல்லலாம். லக்கினம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. லக்கினத்துக்கு தகுந்தாற் போலவே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் சில கிரயம், நிலக்கிரயங்கள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மண்டபம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள். மாட்டு கொட்டாயாவது இப்போ ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு கட் கொட்டாயாவது போகிறதுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு மாட்டுக்கு தகுந்த ஒரு கூரையாவது கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருப்பீங்க. அதிலிருந்து தொடங்குகிறது உங்களோட வளர்ச்சி. உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும், ஆமாம் சார் பழசெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ கடன் வாங்கியாவது ஒரு விஷயத்தை கட்டிகிட்டு இருக்கேன் சார், கடன் வாங்கியாவது ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கு சார். உங்களுடைய பெயர், இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்களுடைய பெயர் வந்து ஃபேமஸ் ஆகும். ஓ இவரு தான்பா அது, பாடுறா இந்த வண்டியா, இந்த இதா, அந்த மாதிரி ஒரு கார் வாங்கி காரில் முன்னாடி பேர் எழுதுவீங்க, பைக் வாங்கி பைக்கில் முன்னாடி பேர் எழுதுவீங்க, நிலம் வாங்கி முன்னாடி இவங்களோட வீடுன்னு எழுதுவீங்க. ஏதோ ஒன்று பண்ணி உங்களுடைய பேர் வெளியே தெரிகிற அளவுக்கு நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்பில் நீங்கள் வந்து கொண்டு வருவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டு மூணு வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம் இந்த ஒன்பது வருடத்தில். அவ்வளோ அருமையான வாழ்க்கை, லக்ஸூரியான வாழ்க்கை. திரையுலகில் மின்னுவதற்கான ஒரு காலகட்டம். திரையுலகில் கலைத்துறையெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு காலகட்டம். இன்ஸ்டாகிராம் மூலமாக, ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி யூடியூப்லாம் நீங்கள் பிரதி பிரதிபலிக்கிறீங்க அப்படின்னா அவங்களாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தரக்கூடிய காலகட்டம். உங்களை ஒரு நாலஞ்சு பேருக்கு தெரியக்கூடிய ஒரு நேரம். பாசிட்டிவான விஷயத்தில், நல்ல ஒரு விஷயத்தில். உடலில் ஆரோக்கியம் தேவை இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம்லாம் கிடையாது. நீண்ட ஆயுள் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. சிம்மராசிக்காரர்கள் ஒரு கர்ஜிக்கக்கூடிய சிங்கம், காட்டினுடைய ராஜா. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது எல்லா இடத்துலையும், எங்கே எந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னாலும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ராஜ வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. Born with silver silver spoon சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, கஷ்டமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் தான். அந்த சில்வர் ஸ்பூன் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு சில நாட்கள் ஆயிருக்குமே தவிர நீங்கள் பிறந்த உடனே உங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பம். கொஞ்சம் அந்த விஷயங்கள் உங்களுக்கு இப்போ கிடைக்காம இருக்குது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்மை கிடைக்கிறதுக்கான நேரம் இன்னும் உங்களுக்கு வரலையே தவிர உங்களுக்கு நன்மை கண்டிப்பாக நடக்கும். அந்த நேரம் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் லைஃப் முன்னாடி பெருசாகிட்டே வருவீங்க. உங்களுக்கு கடன் இருக்கலாம், எவ்வளோ பெரிய விஷயங்கள் கூட பேக்ரவுண்டில் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒவ்வொன்றா சரியாயிட்டே வரும். கடன் எல்லாம் சரியாயிட்டே வந்துடும். நிறைய வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் பேரில் நிறைய தொழில்கள் தொடங்கிட்டே இருப்பீங்க. நீங்களே தொடங்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ உங்கள் பேரில் தொடங்குவாங்க.
நீங்கள் பெருசாகும்போது இன்னொரு ஒம்பது வருடம் கழித்து அதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு ஒம்பது வருடம் கழித்து அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்கள் பேரில் இருக்கிறது ஜாலியான லைஃப்பை நீங்கள் வந்து வாழலாம். அந்த லக்ஸூரி லைஃபுக்கு மேலே என்ன, அதுக்கு மேலே வந்து நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அமைய போகுது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. இந்த ஒம்பது வருடங்களுக்கு மேலே அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கீழே ஒரு நூறு பேர் வேலைக்கு வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் தான் மெயின், நீங்கள் வந்து மெயினான ஒர்க்காக நீங்கள் நின்று மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களே மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ உங்களோட தந்தையார் வந்து உங்கள் பேரில் வந்து ஒரு பிஸ்னஸ் ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒம்பது வருஷம் நீங்கள் வந்து அதில் உங்கள் ராசியின் மூலமாக அது உருவாகுது அப்படின்னா அந்த ஒம்பது வருஷத்துக்கு பிறகு அவரே மெயின்டைன் பண்ணுவார். நீங்கள் அப்பப்போ போய் பார்த்துக்கிற மாதிரியும் நீங்கள் இன்னும் புதுசாக தொழில்கள் தொடங்குற மாதிரியும் உருவாக போகுது. இதுதான் வந்து இந்த சுக்கிர திசையில் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு முக்கியமான செயல்களாக அமைய போகுது. இது இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்கே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கான சின்ன சின்ன ஸ்டெப்பாவது உங்களோட லைஃப்பில் நடந்துட்டு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருக்கீங்க, ஆமாம் சார் இது நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் தரக்கூடிய ஒரு நேரம், தொட்டது தொடங்கக்கூடிய நேரம், கெட்டது விலகக்கூடிய நேரம், வெற்றியை நீங்கள் வந்து அப்படியே பறிக்கக்கூடிய நேரம், வெற்றியை வந்து நீங்கள் அப்படியே கையில் அப்படியே ஏந்தி பிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு நேரம். அதான் சொல்லுவாங்கல்ல, தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடம் சூட்டக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை நாம் வந்து தலையில் வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். சூப்பராக இருக்குது, லைஃப் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய இருக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திங்கிறத பொறுத்து இருக்குது. உழைக்கணும், உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். கலைத்துறையில் ஜெயிக்கணும்னு சொன்னேன், சும்மா உட்காந்துட்டே இருந்தாலும் கலைத்துறையில் ஜெயிக்க முடியுமா? நீங்கள் ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும், அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும். லக்ஸுரியான லைஃப்னு சொன்னேன், ஏதோ ஒரு வகையில் வருமானம் வரும்னு சொன்னேன். அப்போ வருமானம் வரணும் அப்படின்னா நாம் ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் தானே வருமானம் வரணும். ஸ்டெப் எடுக்கணும். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பிரச்சனைக்கு போகக்கூடாது. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். சொத்து ரீதியான விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கூடாது. கண்டிப்பாக ஒரு மூணு கிரைமாவது இந்த ஒம்பது வருஷத்தில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க உங்கள் பேரில். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மிகப்பெரிய வல்லுநர்களெல்லாம் வந்து உங்கள்கிட்ட நிற்பாங்க. உங்களோட தொழிலில் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, வந்து நிற்பாங்க. இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. மன மகிழ்ச்சியோடு எந்த விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னாலும் நன்மை நடக்கும். கல்வி ரீதியான விஷயங்களில் வெற்றி உண்டு. வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு. உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக தேவை. இது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே. நல்லா தூக்க தூங்காமல் இருக்கிறவங்க நல்லா தூங்கி எந்திரிக்கணும். தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கல்வி நல்லபடியாக இருக்குது. திருமண வாழ்க்கை அருமையாக இருக்குது. குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைமில் நல்லாவே இருக்குது.
வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் பரவாயில்லையாகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பயணங்களாக அமையும். அதே மாதிரி நிறைய பேர் விரும்பிகிட்டு இருக்க ஒரு விஷயம், திரு காதல் விஷயமா இருக்கலாம், எந்த விஷயமா இருக்கலாம், அதுவுமே இங்கே நல்லபடியாக நடக்கிறதுக்கான பாசிட்டிவிட்டி அதிகமாகவே இருக்குது. கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நிறைய பேர் அந்த ஃபோன் நம்பர் எங்கே சார் எங்கே சார்னு கேட்குறீங்க கமெண்ட் செக்ஷனில். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது சார். ஃபோன் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஜோதிட ரீதியான எல்லா விஷயங்களுக்கும் இங்கே வந்து பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய பேருனுடைய கேள்வி ஒன்று இருக்குது, சார் இப்போ இந்த விஷயம்லாம் ஓகே, இது வந்து பொது பலன் தானே, தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி, வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, கல்வி சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, தொழில் ரீதியான விஷயங்கள் லாபம் வராமல் இருக்குதா, அதுக்கும் அவங்க வந்து வழி கொடுப்பாங்க. தொழிலில் ஏதோ சின்ன சின்ன நஷ்டங்கள் இருக்கா, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்து தொழிலில் லாபம் வர வைப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அவர்கிட்ட ரெமெடி இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசி நீங்கள் உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். நிறைய தொழிலதிபர்கள் இவர்கிட்ட இப்போ கான்டாக்டில் இருக்காங்க. விஐபிஸோட எந்த டீட்டெயில்ஸும் வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க, சீக்ரெட்டாக தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே ஆன்சர் தரக்கூடிய, பதில் சொல்லக்கூடிய, அதற்கு பதில் மட்டும் கிடையாது, அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுநராக இந்த ஜோதிடர் இருக்கார். ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. ஃபேஸ்புக் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஓடி இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு வச்சுக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்.